தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று ஏசாயா 66:13 சொல்லி, ஆண்டவரே, இந்த சபையை நீர் தாயை போல நேசித்து எங்களை தேற்றப் போகிறீர் என்று சொல்லி அந்த வார்த்தையின் தொனியை எங்கள் காதுகளிலே கேட்ட மாத்திரத்தில் எங்களுக்கு ஆனந்த மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவை பார்க்க போகன ஆண்டவரே, அந்த சாஸ்திரிகள் சந்தோஷம் அடைந்தது போல மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் அந்த நட்சத்திரத்தை கண்ட மாத்திரத்தில். இன்னும் இயேசுவை கூட அவங்க பார்க்கல, நட்சத்திரத்தை தான் பார்த்திருக்கிறாங்க. வழி நடத்தக்கூடிய அந்த நட்சத்திரத்தை பார்த்த மாத்திரத்துல அவர்களுக்கு மிகுந்த ஆனந்த சந்தோஷம். சந்தோஷம்னாலே மகிழ்ச்சி, ஆனந்தம் என்றாலே மகிழ்ச்சி, மிகுந்த என்றாலே அளவில்லாத மகிழ்ச்சி. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். நீ தேற்ற போகிற ஒவ்வொரு காரியத்தையும் நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் பூரிப்படைகிறோம். ஆண்டவரே, மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகிறோம். அதுவும் முதல் மாதத்தை ஆண்டவரே மகிழ்ச்சியின் மாதமாய் கொடுத்திருக்கிறீர், மகிழ்ச்சியின் துவக்கமாய் கொடுத்திருக்கிறீர். காலைதோறும் உம்முடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே உம்முடைய கிருபைகளை நாங்கள் பருக போகிறோம். இப்பொழுது உம்முடைய திவ்யமான வார்த்தைக்கு நேராய் நாங்கள் வந்திருக்கிறோம். தேவரீர் பேசுவீராக, அடிமையை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவர் என்னை தேற்ற போகிறார் தாயை போல. சொல்லுங்க, ஆண்டவர் என்னை தாயை போல தேற்ற போகிறார். ஆண்டவர் என்னை தாயை போல தேற்ற போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி, இந்த வாக்குத்தத்தம் எப்படி வந்துச்சு, இவர் எப்படி இதை சொல்றாரு? அதானே கேட்க, அதானே எல்லாருக்கும் ஆர்வமா இருக்கும். என்ன அடையாளம்? இன்னும் சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் சொன்னாரு. அல்லேலூயா. அதாவது நம்ம ஏதோ வசனம் வாசிக்கிறோம், ஏசாயால பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்தம் குமிஞ்சு கிடக்கும். தாராளமா எதை திறந்தாலும் டக்குன்னு ரிலீஸ் பண்ணிடலாம். பெரும்பாலான பேர் வந்து வாக்குத்தத்தம்னாலே ஏசாயாவை தான் புரட்டுவாங்க. அந்த மாதிரி வாக்குத்தத்தத்திற்கு விலை போன, வாக்குத்தத்தத்திற்கு பேர் போன ஒரு புத்தகம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம். இப்போ நான் எரேமியா வாசித்து கொண்டு இருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். எரேமியாவும் வெளிப்படுத்தின விசேஷமும் நான் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுல வாசித்து கொண்டு இருக்கிறேன். அப்போ நான் ஏசாயா வாசித்து வரக்கூடிய நேரம், ஏசாயா புஸ்தகத்தை நான் வாசித்து கொண்டு வருகிறேன்.
அப்படியே நான் வாசித்து கொண்டு வரும்போது இந்த 66ஆம் அதிகாரம் இந்த 13ஆம் வசனத்தில் நான் நின்று விட்டேன். நின்று ரொம்ப நேரம் யோசித்து கொண்டு இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த 24ல ரொம்ப இழந்துட்டோம், ரொம்ப கண்ணீர் வடிச்சிட்டோம், வேதனை எங்களால் தாங்க முடியல. பரிசுத்தமாகுதலின் ஆண்டு என்று சொல்லி எங்களை பரிசுத்தமாக்க நீங்கள் விலைக்கிரயமாய் கேட்ட அந்த காரியம் ரொம்ப அரிது ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக நீர் செய்த அந்த காரியம் எங்களால தாங்க முடியல. பரிசுத்தப்படுத்தணும் அப்படின்னா சில அக்கினியின் பாதையில போய் தான் ஆகணும். ஒரு காயம் படும். பரிசுத்தப்படுத்தணும் அப்படின்னு டெட்டால் காயம் படுதுன்னா டெட்டால் போட்டு கிளீன் பண்ணுவாங்க. டெட்டால் போட்டு அப்படியே சும்மா ஜிவு ஜிவுன்னு நெருப்புல காலை விட்ட மாதிரி இருக்கும். இப்ப அந்த மாதிரி பரிசுத்தமாகுவதற்காக நீர் எங்களிடத்துல விலைக்கிரயமாய் வாங்கி கொண்ட காரியம் மிக ஜாஸ்தி ஆண்டவரே, எங்களால் அதை தாங்க முடியல. இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது 2025 நீங்க தேற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், எங்களுக்கு ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஆண்டவரே. ஒருவேளை இந்த வசனம் எங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கிடைக்குமா என்று சொல்லி நான் பெருமூச்சோடு இந்த வசனத்தை நான் திரும்ப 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 வாசித்தேன். ஏனால் நான் தாயை இழந்தவன். எங்க அம்மா வந்து என்னை அதிகமாக நேசிப்பாங்க. ஏன்னா நான் கடைக்குட்டி, கடைசி பையன். அதனால ரொம்ப பாசமா இருப்பாங்க எங்க அம்மா என் மேல. அப்ப இந்த வசனத்தை பார்க்கும் போதெல்லாம் எங்க அம்மா முகம்தான் எனக்கு வந்து நிற்கும். எங்க அம்மா என்னைய நடத்தினது, வளர்த்தது எல்லாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவரே, இப்படிப்பட்ட தாயை இழந்தது போல நான் இருக்கிறேன். என்னை போல ஒரு சில குடும்பங்கள் இருக்கிறாங்க, கணவனை இழந்திருக்கிறாங்க, நிறைய நெருக்கத்துல இருக்கிறாங்க, விசாரிக்க முடியாம தவிப்புல, வேதனையில, கண்ணீரில் இருக்கிறாங்க. ஒரு தாயை போல நீர் இந்த 2025 நீர் எங்களை தேற்றித்தான் ஆக வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நான் பெருமூச்சோடு இந்த வசனத்தை திரும்ப திரும்ப அப்படியே பிரமித்து போய் நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்படியே ஏசாயா முடிச்சேன், அப்படியே எரேமியா வந்து கொண்டே இருக்கிறேன். அப்படியே அடையாளத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். புதிய ஏற்பாடு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. புதிய ஏற்பாடே நான் வாசிக்கலை. நான் பிரசங்கம் பண்ணுகிற ஆளா இருக்கிறனால ரெண்டும் மாறி மாறி வாசிச்சா தான் எனக்கு வசனம் கிடைக்கும். நான் பழைய ஏற்பாடே வாசிச்சேன்னா எனக்கு புதிய ஏற்பாடு அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதனால என்ன, பழைய ஏற்பாடே வாசிக்கிறோமே, திடீர்னு புதிய ஏற்பாடு நான் ஒரு வரிசையா வாசிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு கிடையாது. ஒரு பகுதி நான் வரிசையா வாசிப்பேன், இன்னொரு பகுதி நான் திடீர்னு எடுப்பேன். அப்படி நான் திடீர்னு சரி புதிய ஏற்பாடு வருவோம், எரேமியா பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டுவோம், நொறுக்குவோம், குத்துவோம் அப்படின்னு பயமாயிருச்சு. சரி கொஞ்சம் புதிய ஏற்பாடு போவோம் என்று சொல்லி ஆண்டவரே அடையாளத்தை கொடுங்க என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர் அதெல்லாம் முடிஞ்சிடும். அதனால அந்த 1 தெசலோனிக்கேயிலிருந்து நாம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் காலையில எந்திரிச்சு உட்கார்ந்து சோஃபால உட்கார்ந்து 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான் வாசித்தேன். அதுல 2வது அதிகாரம் 7வது வசனம்.
உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம். பால் கொடுக்கிற தாயானவள்
பால் கொடுக்கிற தாயானவள்
தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல.
தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல. அன்னைக்கு காலையில உட்கார்ந்து 2 அதிகாரம் நான் 1 தெசலோனிக்கேயர்ல வாசித்தேன். 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 7வது. அப்பதான் நான் புதிய ஏற்பாடு ஸ்டார்ட் பண்றேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேப் விட்டுட்டு புதிய ஏற்பாடு நான் ஸ்டார்ட் பண்றேன். அப்போ ஆண்டவரே ஒரு அடையாளத்தை கொடுங்க என்று சொல்லும் பொழுது நான் என்ன வசனத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தேனோ அங்க பாருங்க, அழகான ஒரு வார்த்தை, பால் கொடுக்கிற தாயானவள், பால் கொடுக்கிற தாயானவள் தன் குழந்தையை காப்பாற்றுகிறது போல, ஒருவனை அவன் தாய் தேற்றுகிறது போல, பால் கொடுக்கிற தாயானவள் தன் குழந்தையை காப்பாற்றுகிறது போல. ரெண்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே சிங்காச்சு. எனக்கு அப்படியே பயங்கரமா சந்தோஷம். சரின்ட்டு வசனத்தை வாசிச்சுட்டு 2 அதிகாரம் வாசிட்டேன்னு சொல்லி குரூப்ல போட்டுட்டு கீழே பார்க்குறேன், அதே அதிகாரத்தை தான் சோஃபியா அன்னைக்கு வாசிச்சிருக்கு. அதே 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தை புள்ள வாசிச்சிருக்கு. அப்ப அது ஒரு குழந்தை, பால் வந்து வேத வசனம். பால் கொடுக்கிற தாயானவள் தன் குழந்தையை காப்பாற்றுகிறது போல. அப்ப காலையில அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஞான பாலாகி அந்த வேத வசனத்தை தாய் கொடுக்கிறது போல அந்த குழந்தை புசித்து கொண்டு அது பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கு. என்ன பயங்கர சந்தோஷம். உடனே குரூப்ல நான் போட்டேன், நான் வாசிச்ச அதே பகுதியை சோஃபியா வாசிச்சிருக்க, ஆவியானவர் கிரியை செய்கிறார், நம்முடைய சபைக்குள்ளே ஆவியானவர் கிரியை செய்கிறார் என்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி போட்டேன். நீங்களும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. கொஞ்ச நேரம் ஆனது. கொஞ்ச நேரம் ஆன முடிஞ்சோடனே ஸ்கூல் டைம் வந்தது இவனுக்கு. இவனுக்கு ஸ்கூல் டைம் வந்தப்போ பேக்கை மாட்டிட்டான். இந்த கையில லஞ்ச் பேக் வச்சிருக்கிறான், இந்த கையில ஏதோ புக்கோ ஏதோ வச்சிருக்கிறான், ரெண்டு வச்சிருக்கிறான். இவங்க அம்மா டம்ளர்ல ஏதோ அவனுக்கு வாயில ஊட்டிக்கிட்டு இருந்தாப்புல. நான் அப்படியே நிமிந்து பார்த்தேன், என்னடா அது ஏதோ டம்ளர்ல கொடுத்துட்டு இருக்காள், என்னம்மா அவனுக்கு ஊட்டுறேன்? தேங்காய் பால் கொடுக்குறேன் அவனுக்கு. எப்படி நான் இங்க வாசிக்கிறேன், பால் கொடுக்கிற தாயானவள் தன் குழந்தையை காப்பாற்றுகிறது போல அப்படின்னு வாசிச்சு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி பிள்ளையும் வாசிச்சிருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தை போட்டுட்டு அப்படி நிமிர்றேன். நான் வசனம் வாசிச்சா சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு நிமிர்ந்து பார்க்கிறேன், இந்த கையில லஞ்ச் பேக்கு, பின்னாடி பேக்கு போட்டுட்டு ஒரே நாள் நடந்த சம்பவம். அதான் ஆச்சரியம். இவ சொல்றா, நீங்க கிளம்பிட்டான், தேங்காய் பால் குடிக்கணும் அவன், அவனுக்கு உடம்புக்கு நல்லது, எப்படி அவனை காப்பாற்றுகிறான். சரி, அது முடிஞ்சுது. அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான், நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். இந்த அம்மா ரூமை விட்டே வெளில வராது. அந்த டேபிள், அந்த லேப்டாப்பு, புஸ்தகம், அதுதான். அப்போ இங்கிருந்து சாப்பாடு அடுப்படியிலிருந்து ரூமுக்கு போகும். நான் ஒரு கிண்டல் பண்ணுவேன், என்னம்மா ரூம் சர்வீஸ் முடிஞ்சிருச்சா? ஹோட்டலில் ரூம் சர்வீஸ் பண்ணுவான்ல, ஃபோன் பண்ணால் சாப்பாடே வந்துடும் ரூமுக்கு. என்னம்மா ரூம் சர்வீஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னு நான் சாதாரணமாக தான் கேட்டேன். உடனே அவ சொன்னா, நான் தாய் இல்லை, காப்பாற்றணும்ல. உடனே ஒரு வார்த்தை, நான் தாய் இல்லை. எப்படி? நான் தாய் தானே. நான் கிண்டலா சொன்னேன், ரூம் சர்வீஸ் முடிஞ்சிருச்சா? ஒரே நாள் எல்லாம் நடந்து முடிஞ்சுது. அப்போ ஆண்டவர் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் இந்த மாதத்தில், இந்த வருஷத்துல நம்மை தாயை போல தேற்ற போகிறார். ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறார். அல்லேலூயா. அப்போ நாம் ஏதோ நான் கேட்டதுனால அந்த காரியம் என்று சொல்லாதபடிக்கு ஒரே நாள்ல 3 சம்பவங்களும் அது நம்முடைய சபைக்குள்ளே நடந்ததுனால இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு தேறுதல் நமக்கு உண்டு. இப்ப நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன். தேற்றப்படுதல் என்றால் என்ன? தேறுதல் அப்படின்னா என்ன? தேற்றப்படும் ஆண்டு, தேற்றப்படுதல், தேறுதல் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம் ஒவ்வொருத்தரா. டெவலப், வேற ஆறுதல். வெரி குட், கைத்தட்டுங்க. ஆறுதல், ஆண்டவர் ஆறுதல் படுத்த போகிறார். எஸ்தர் பேபி கொஞ்சம் கரெக்டா வந்திருக்கிறாங்க. என்ன இதுல விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அன்பரசு பிரதரை நாம் இழந்திருக்கிறோம். மெயினா இசையரசி சிஸ்டருடைய குடும்பத்துக்காக தான் இந்த வசனத்தை வந்து நான் ரொம்ப பாரத்தோடு நான் பிரமிப்பாய் பார்த்து கொண்டிருந்தேன். அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வேணும். ஏன்னா பிரதருடைய இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. சபையிலும் சரி, அவங்க குடும்பத்திலும் சரி, அவருடைய அந்த வெற்றிடம், அந்த வேக்கன்சியை யாராலும் ஃபில் பண்ண முடியாது. அப்போ அதை ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஒரு தாயுள்ளம் கொண்ட தேவனுடைய அன்பு மட்டும்தான், ஆறுதல் மட்டும்தான் அந்த இடத்தை என்ன பண்ண முடியும்? நிரப்ப முடியும். அப்ப இந்த வசனம் வாக்குத்தத்தமாய் வந்தால் அந்த குடும்பத்திற்கு ஆறுதலா முதல்ல எனக்கு கண்ணில் வந்தது அவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலி வேதனை இருக்கோ அதை காட்டிலும் இன்னும் சொல்ல போனா அதுக்கு ஈக்குவலாக எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் வலியும் வேதனை இருக்கு. எங்கள் இருதயத்திலே அவரை பெற்றெடுத்திருக்கிறோம். அப்போ எங்களுக்கு ஒரு ஆறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வசனத்தை நான் ரொம்ப வாஞ்சையோடு தியானித்துக் கொண்டிருந்தேன். அதை ஆண்டவர் உறுதிப்படுத்தி காண்பித்தார். இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தேற்றப்படுதல், தேறுதல் என்றால் என்ன அப்படின்னா ஆறுதல் பிளஸ் வளர்ச்சி. ரெண்டு பேருமே எனக்கு கரெக்டா சொன்னாங்க, நான் எழுதி வச்சிருக்கேன். அவன் டெவலப் அப்படின்னா இந்த அம்மா ஆறுதல் அப்படின்னா, ஆறுதலும் வளர்ச்சியும் சேர்ந்ததுதான் தேறுதல், தேற்றப்படுதல். அதுக்கு நான் என்ன உதாரணம் சொல்ல முடியும் அப்படின்னா, ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறக்கிறது.
அது குறை மாசமா பிறக்குது. 9 மாசமா நிறைஞ்ச கர்ப்பிணியாக பிறக்க வேண்டிய ஒரு குழந்தை 6 மாசத்துல 5 மாசத்துல எல்லாம் பிறந்திருக்கு. 7 மாசத்துல அப்படின்னு குறப்பிரசவமா நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துக்கு அப்படிதான் குறப்பிரசவமா ஒரு குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் இருக்கும், அப்படியே உள்ளங்கையில தூக்கிடலாம். நாங்கள் கண்ணால பார்த்துருக்கோம், இவ்வளவுதான் இருக்கும். ஒரு மாசம் வந்து ஆஸ்பத்திரியிலே ஜிஹெச்லேயே வச்சிருந்தாங்க. நாங்கெல்லாம் போய் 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 நாங்கள் சபையாரெல்லாம் போய் ஜெபம் பண்ணோம். அதே குழந்தைய பல ஆண்டுகள் கழித்து, நாங்கள் இங்கே சென்னைக்கு வந்துட்டோம், அவங்க மதுரையில் இருக்கிறாங்க. பல ஆண்டுகள் கழித்து அந்த குடும்பத்தை நாங்கள் மறுபடியும் சந்திக்க போகும்போது அந்த பையனை பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தது இப்படி அவ்வளோ கொழு கொழுன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்கா பார்க்கறதுக்கு அப்படியே தூக்கி கொஞ்சலாம் போல இருக்கும். ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. நடக்கிறான், ஓடுறான், சர்ச்சில் அப்படியே ஓடுறான். எங்களுக்கு பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னடா இப்படி பார்த்த புள்ள இன்னைக்கு இவ்வளோ நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கிறானே, பெரிய கிருபை. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இதனுடைய மிகப்பெரிய பங்கு யாருக்கு அப்படின்னா, இந்த குறை பிரசவமா பிறந்த அந்த குழந்தையை இந்த அளவுக்கு ஆரோக்கியமா நல்ல வளர்ச்சியில கொண்டு வந்தது மிகப்பெரிய பங்கு யாருன்னா தாய்க்கு தான். தாய்க்கு தான். ஏன்னா ஒரு பக்கம் மனசுல சோகம், எல்லார் மாதிரியும் என் பிள்ளை இல்லையே, எல்லார் மாதிரியும் என் பிள்ளை வந்து அழுகலையே, எல்லார் மாதிரியும் என் பிள்ளை என் முகத்தை பார்த்து ஒரு புன் சிரிப்பு சிரிக்கலையே, அது அப்படியே முடங்கி போய் இருக்குதே. இன்குபேட்டர்ல வச்சிருந்தாங்க 1.5 மாசம். அந்த தாய்க்கு ஒரு ஏக்கம் இருக்கும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த தாய்க்கு என்ன ஆறுதல் கிடைக்கும்? மற்றவங்களை பார்த்தா ஆதங்கம் வரும். மற்ற பிள்ளைங்களை பார்க்கும்போது அந்த வார்டுல மற்ற பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா இவங்க பிள்ளை பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாம எறும்பு மாதிரி இருக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு, அந்த தாய்க்கு ஒரு ஆறுதலும் தேவை. அதே சமயத்துல அந்த ஆறுதலுடைய பலன், அந்த ஆறுதலுடைய ரிசல்ட் என்னவா இருந்தா அவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னா, தேற்றப்படணும், வளரணும். அந்த புள்ள வந்து எல்லாரையும் மாறி வளரணும். அப்ப அந்த பெத்த தாய் தகப்பனுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அப்ப தேற்றப்படுதல் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு சம்பவம் நமக்கு நடந்துருச்சு.
அன்பரசு பிரதர் இப்ப இல்லை, அந்த குழந்தை வந்து இப்போ குறை மாசமா பிறந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சம்பவம், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை. அப்ப அந்த பிரச்சனைக்கு ஒரு ஆறுதல் வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். பயப்படாத, தைரியமா இரு. அப்புறம் அவங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும் இல்லையா? இது ரெண்டுமே இருந்தாதான் அதுக்கு பேரு தேற்றப்படுதல். இன்னும் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். குழந்தை வளர்க்குற பெரிய பாட்டிமாரு, எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, பிள்ளைய நல்லா தேத்தி விடு, பிள்ளைய நல்லா தேத்தி விடு அப்படிம்பாங்க. இன்னும் சொல்லுவாங்க, எண்ணெயிலையும் தண்ணியிலையும் தான் பிள்ளை தேரும் அப்படிம்பாங்க. எண்ணெயிலையும் தண்ணியிலையும் தான் பிள்ளை ஊறும் அப்படிம்பாங்க எங்க அம்மா. நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டணும், தலைக்கு தண்ணீர், தலைக்கு தண்ணி ஊற்றணும். எண்ணெயிலையும் தண்ணீரில தான் பிள்ளை என்னது நல்லா தேரும். நல்ல ஊட்டச்சத்து கொடு, நல்ல tamil மருந்து கொடு, கை மருந்து கொடு, அதை உரசு இதை உரசி போடு. அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா தேரும். இந்த மீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அம்மாமார் பிள்ளைய குளிப்பாட்டும் போது அப்படிங்கிறாங்க, இப்படிங்கிறாங்க, காலை தூக்கி மேல பிடிக்கிறாங்க, வயித்தை பிடிச்சி அந்த தடவு தடவுறாங்க, மூக்கை பிடிச்சி வலிக்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு? புள்ள தேறணும், வளரணும். இப்ப அம்மா வயிற்றுக்குள்ள வந்து அது முடங்கி கையையும் காலையும் அப்படியே சுருட்டிக்கிட்டு அப்படியே அதே பொசிஷன்ல இருக்கும். அதனால கையை கால்லாம் என்ன பண்ணணும்? வலிச்சு விடணும். நல்லா எண்ணெயை தேய்ச்சி, அது அப்படிதானே இருக்கு, கையையும் காலையும் முடக்கிக்கிட்டு அப்ப அதே பொசிஷன்ல இருக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? கையை கால் நல்லா போட்டு ஆயில் போட்டு நல்லா வலிச்சு விட்டாதான் அது அடுத்த கட்டத்துக்கு ஒரு தவக்கும், குப்புற விழும், நடக்கும். இந்த காரியம் எல்லாமே சாதாரண குழந்தைக்கு ஈஸியா வந்துடும். ஆனா இப்படி குறப்பிரசவத்துல பிறக்கிற பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பாரமா இருக்கும். அதைத்தான் இந்த ஆண்டுல ஆண்டவர் நமக்கு செய்ய போகிறார். அல்லேலூயா. ஒரு தேறுதலையும் கொடுக்க போகிறார், அதாவது வளர்ச்சியையும் கொடுக்க போகிறார், ஆறுதலையும் கொடுக்க போகிறார். நாம் இழந்திருக்கிறோம், காயப்பட்டு இருக்கிறோம், வேதனையோடு இருக்கிறோம், கண்ணீரோடு இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஆறுதலையும் கொடுக்க போகிறார், அதே சமயத்துல தேறுதலையும் கொடுக்க போகிறார். எப்படி வளர்ச்சியை கொடுக்க போகிறார்? ஆத்துமாக்களை ஆண்டவர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. புதிய ஆத்துமாக்களை கொடுத்து நம்மை தேற்ற போகிறார். ஆண்டவர் நம்மை தேற்ற போகிறார் என்று சொன்னால் நாம் இழந்த இழப்புக்கு ஈடாக, அல்லேலூயா, மோசேயினுடைய சங்கீதத்தில் அப்படிதான் இருக்கு, துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக இரட்டிப்பான மகிழ்ச்சியை நாம் பெறப்போகிறோம். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும், துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும் நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா நாள் முழுதும். நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா நாள் முழுதும். வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால் காலைதோறும் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். எல்லாரும் கண்களை மூடுவோம். தாயானவள் தன் பிள்ளையை காப்பாற்றுகிறது போல பால் கொடுக்கிற தாயானவள் ஆண்டவர் பால் கொடுக்க போகிறார். ஆண்டவர் நமக்கு வேத வசனமாகிய ஞான பாலை கொடுத்து நமக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறார். சபையார் ஆவியிலே வளர போறீங்க, வேத வசனத்திலே வளர போறீங்க, ஒழுக்கத்திலே பரிசுத்தத்திலே வளர போறீங்க, விசுவாசத்திலே வளர போறீங்க. சபை ஆத்துமாக்களிலே வளர்ச்சி அடைய போகிறது. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். நமக்கு நேரம் குறைவா இருக்கிறபடினால ஆமென், குறுகிய நேரத்திலே நாம் இந்த வசனத்தை தியானித்து இருக்கிறோம். இன்னும் ஆண்டவர் நமக்கு இதற்குரிய ஆழத்தை நமக்கு வெளிப்படுத்துவாராக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறீரே ஆண்டவரே. நாங்கள் காயப்பட்டு இருக்கிறோம் ஆண்டவரே, இழந்திருக்கிறோம், கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு நேச கரம் எங்களை முதலாவது ஆறுதல் படுத்தட்டும், எங்களை சந்தோஷப்படுத்தட்டும், எங்களை மகிழ்ச்சிக்குள்ளாய் நடத்துவீராக. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நேராய் நீர் நடத்துவீராக. எங்கள் எதிர்காலத்தினுடைய காரியம் என்ன? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எதை செய்தால் காரியம் சித்தியாகும்? எதை செய்தால் எங்களுடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை நாங்கள் பார்க்க முடியும் என்கிற வெளிச்சத்தை கர்த்தர் எங்களுக்கு காண்பிப்பீரா. ஒரு டெவலப்மெண்ட் உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு டெவலப்மெண்ட் உண்டாகட்டும், வளர்ச்சி உண்டாகட்டும் கர்த்தாவே. jesus, ஹalleluya, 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 ஹalleluya. அந்த காலத்துல ஒரு பிள்ளையோட நிப்பாட்ட மாட்டாங்க, ஒரு வளர்ச்சி இருக்கும். 5, 6, 7 என்று சொல்லி பெற்றெடுப்பார்கள். சபையானது அப்படித்தான். ஹalleluya. சபையானது அப்படிதான், பிள்ளைகளை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், ஒரு வளர்ச்சி உண்டாகிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் சபை. கர்த்தர் சபையை நிரப்ப போகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். jesus. இந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுத்து அமுதா ஜெபம் பண்ணி நாம திருவிருந்துக்கு நேராக நாம் போகலாம். Praise the Lord. Hallelujah. Jesus, hallelujah. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல ஆண்டவரே அப்பா, நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. ஆமேன் ஆண்டவரே அப்பா, நீர் எங்களை தாயை போல தேற்றும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. தாயானவள் எப்படி தன் பிள்ளையை பாதுகாத்து ஆண்டவரை வளர்த்து ஆளாக்கி அதற்கு தேவைகளை சந்திப்பது போல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நீர் எங்களுக்கு ஆண்டவரே எல்லா தேவைகளையும் சந்திச்சு அப்பா எங்களை நீ தேற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா.
Jesus, Jesus,
உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே அப்பா. தாயுள்ளம் படைத்த தெய்வமானவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ராஜா.
Jesus.
அப்பா, நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது.
Praise the Lord.
அதை அப்படியாக நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை தாங்க ராஜா.
Amen.
உம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் தாமே ஆளுகை செய்து ஆண்டவரே வழி நடத்துவீராக.
Amen.
உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
Jesus. Amen.
மீதியான வேலையை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா.
Amen.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen. Amen.